Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி அதை பற்றி பார்க்கலாம். எல்லாருக்குமே கிரிக்கெட்னா ஒரு லவ், ஒரு பேஷன். ஸோ that நம்ம அதை பற்றி இன்றைக்கி பேசுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. மொத்தம் எட்டு அணிகள் பங்கு பெறுது. இதில் ஏ குரூப்பில் பார்த்தீங்கன்னாக்கா Bangladesh, India, New Zealand and Pakistan. And B குரூப்பில் பார்த்தீங்கன்னா Afghanistan, Australia, England and South Africa. Okay, இப்போது இருக்கிற இந்த எட்டு அணியில் நமக்கு தெரிஞ்சு எது உள்ளே போவோம், இல்லை எது எந்தெந்த அணி வந்து ஃபைனலுக்கு முன்னேறும், ப்ளஸ் வந்து எந்தெந்த அணியோட பலம் பலவீனம் அதை பற்றி நம்ம பேசுவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்தியாவோட ஸ்குவாடை பார்த்துடலாம். இப்போ இந்தியா ஸ்குவாட் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், ஹார்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், குல்தீப் யாதவ், முகமது ஷமி, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி அண்ட் ராணா, ஹர்ஷித் ராணா. Okay fine. இப்போ பிளேயிங் லெவன் எடுக்கிறதுல நமக்கு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. இப்போது எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்குறது என்ன அப்படின்னா, ஓப்பனிங் நல்லா கிளியராக நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, கில்லும் ரோஹித்தும் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் டவுன் மேபி யாரும் அந்த இடத்த நிரப்ப முடியாது. ஸோ விராட் கோலி தான், அதில் பிரச்சனை இல்லை. ஸ்ரேயஸ் ஐயர் அவரோட இடத்துல கரெக்டாக இருக்கார். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அடுத்தது கேஎல் ராகுல் ஆட வைக்கிறதா, இல்லைனா அக்சர் பட்டேல் ஆட வைக்கிறதா, இல்லை ஹார்திக் பாண்டியாவை ஆட வைக்கிறதா, அந்த மாதிரி. மேக்ஸிமம் அந்த ரோலுக்கு வந்து கேஎல் ராகுல் பொருத்தமானவர் தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. சில பேர் என்ன அப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, ரிஷப் பண்ட் நல்லா தானே ப்ளே பண்ணார், அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்ல அப்படின்னா. ரிஷப் பண்ட் கொடுக்கலாம் தான் இல்லை, பட் இருக்கிற வாய்ப்பில் இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது என்ன அப்படின்னா, கேஎல் ராகுல் வந்து கொஞ்சம் கான்சியஸாக ஆடுவாப்பில், கொஞ்சம் நிதானமாக ஆடுவாப்பில். ஸோ அதனால் நம்ம நம்ம பிளேயிங் லெவனாக சொல்கிறோம். ரிஷப் பண்ட்டுக்கோட கொஞ்சம், ஐ மீன் ரிஷப் பண்ட் வேணான்னு சொல்லலை, இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபார்மேட் அப்படின்றதுனால நம்ம ரிஷப் பண்ட்டுக்கு பதிலாக இந்த வாட்டி கேஎல் ராகுலை ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ மேபி பிளேயிங் லெவனாக அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அக்சரை விளையாட வைக்கணுமா இல்லைனா ஜடேஜாவை விளையாட வைக்கணுமா இப்படின்னு ஒரு பஞ்சாயத்து இருக்குது. இதில் ரோஹித்து ப்ளஸ் காம்பீர் இவங்களோட ஐடியா எல்லாமே கோ வித் அக்சர் அப்படின்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பட் பொதுவான கருத்து, என்னோட கருத்து எக்ஸ்பீரியன்ஸ் வித் ஜடேஜா. ஸோ நான் ஜடேஜா கூட போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபீல்டிங் ப்ளஸ் ரொம்ப சப்போர்ட் அவர். ஆக்சுவலாக ஜடேஜா இருந்தாலே ஒரு பயம் இருக்கும் டீமுக்கு. ஸோ ஜடேஜா இருக்கலாம் அக்சரோட அப்படின்றது. அதுக்கப்புறமா பும்ரா இல்லாதது நம்மளுக்கு மிகப்பெரிய இழப்பு, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இனிமேல் வரப்போகிறது இல்லை, கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ that அடுத்ததாக ஃபாஸ்ட் பவுலர் யார் யாரை நம்ம உள்ளே இறக்கலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ காம்பீர் உள்ளே இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய பிரச்சனைனா ராணா உள்ளே இருப்பாரோ அப்படின்றது எல்லாருக்குமே. ஹர்ஷித் ராணா உள்ளே இருக்க வாய்ப்பு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் மேட்ச் எப்படி போகுது அப்படின்றத பொறுத்து பார்ப்போம். அடுத்ததாக இருக்கிற நம்மளுக்கு ஃபாஸ்ட் பவுலர் வாய்ப்புன்னு பார்த்தா ஷமி. ஹர்திக் பாண்டியா ஆல்ரெடி உள்ளே இருப்பார், அதில் எந்த பிரச்சனையும் இருக்கு இல்லை. ஸோ அவர் எப்படியும் ஓரளவுக்கு மீடியம் ஃபாஸ்ட் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவார். ஃபாஸ்ட் பவுலர்னு பார்த்தா இப்போ ஹர்ஷிப் சிங், ஷமி, ராணா இந்த மூணு பேர்லேருந்து யாராவது ரெண்டு பேர் தான் விளாட வைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சைனா மேன்னா வந்து நம்ம குல்தீப் உள்ளே இருந்தாகணும் என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா சைனா மேன் ஸ்பின் பவுலர் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. ஸோ குல்தீப் உள்ளே இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஃபாஸ்ட் பவுலர்லேருந்து இல்லை யாராவது ஒருத்தவங்களை வெளியே உட்கார வச்சு தான் ஆகணும். ஏன்னா இப்போது ஷமி கண்டிப்பாக இருக்கணுன்றது என்னோட கருத்து. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ ஹர்ஷிப் சிங்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக டி டுவெண்ட்டியில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, இல்லைன்னு சொல்லலை. அவர் ஃபிஃப்டி ஓவரில் எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. ப்ளஸ் வந்து ஹர்ஷித் ராணா இவர் வந்து இப்போதைக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. விக்கெட்ஸ் எடுக்கிறாரு, பட் ரன்ஸ் அதிகமாக கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது. பட் பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி நடக்குதுன்னு. ஆனால் வருண் சக்கரவர்த்தி இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை, வருண் சக்கரவர்த்தியை எந்த இடத்துல விளாட வைக்கிறது, அவரை எப்படி உள்ள டீமுக்குள்ளே கொண்டு வர்றது அப்படின்னு ஒன்று இருக்குது. சரி ஓகே, நம்ம டீம் எப்படியும் யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் பார்ப்போம் எப்படி ஒரு ஒன்று ரெண்டு மேட்சுக்கு அப்புறமா என்ன மாறுதல் கொண்டு வராங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போது நம்ம டீமோட பலம் இதெல்லாம் சொல்லியாச்சு. நம்ம டீமோட பலவீனம்னு பார்த்தோன்னா பேட்டிங் ஆர்டர் ரொம்ப ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கு தான். இப்போ கோலியோ ரோஹித்தோ வந்து யாராவது ஒருத்தவங்க பர்ஃபார்ம் பண்ணால் போதும். கில் ஓரளவுக்கு நார்மலாக பர்ஃபார்ம் பண்ணுறாப்புல, பிரச்சனை இல்லை. ஸ்ரேயஸ் ஸ்ரேயஸ் ஐயர் சொல்லவே தேவையில்ல, நல்ல ஃபார்மில் இருக்காப்புல. அந்த டக்கு டக்குன்னு ஒரு ஐம்பது ரன் அடிச்சிடறாள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஹர்திக் பாண்டியா அவர் எப்பயுமே அவர் ரோலை ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுவார், அதில் நம்பிக்கை இருக்குது. கேஎல் ராகுல் கொஞ்சம் இப்போ லாஸ்ட்டாக லாஸ்ட் மேட்ச்சில் ஓரளவுக்கு பரவா பரவாயில்ல. ஸோ that அவரும் அவரோட வேலையை செஞ்சோன்னா பேட்டிங் ரோல் ஓரளவுக்கு நம்ம தலைவலியாக இருக்காது. பவுலிங் ரோல்லையும் ஸ்பின் ஸ்பின் யூனிட் நம்மள்கிட்ட ஓகே பர்ஃபெக்டாக இருக்குது. பட் ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் தான் ஒரு டைம் ஒர்க் அவுட் ஆகுது, ஒரு டைம் ஒர்க் அவுட் ஆகலை. இதுக்கு காரணம் பும்ரா இல்லாத தான். பும்ரா ஒரு பக்கம் பேட்ஸ்மேனுங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரைக் ரேட்டு, அந்த ஸ்ட்ரைக் ரொட்டேஷனில் ட்ரபிள் கொடுப்பாரு. நீங்கள் ரன் ரேட்டை கட்டுப்படுத்தினாலும் விக்கெட் எடுக்கலனா கூட பும்ரா அந்த மாதிரி பண்ணாலே இவங்க தேவையில்லாமல் அடுத்த பவுலரை டார்கெட் பண்ணி அடிக்க ஆரம்பித்து அவுட் ஆகிடுவாங்க. ஸோ அந்த அந்த மாதிரி பும்ரா இல்லாதது நம்மளுக்கு ரொம்ப பெரிய ட்ராபேக்கு. அது வந்து மற்ற டீம்களுக்கு ஒரு ப்ளஸ்ன்னு வச்சுக்கோலாம், நம்மள்கிட்ட பும்ரா இல்லாதது ஓகே. இப்போ அடுத்ததாக பலம் பொருந்திய அணின்னு பார்த்தோன்னா ஆஸ்திரேலியா. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா இந்த வாட்டி ஆஸ்திரேலியா தான் இருக்கிறதே கொஞ்சம் வீக் செக்ஷன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்கள்ட்ட ஸ்டார் பவுலரான ஸ்டார்க் இல்லை, கம்மின்ஸ் இல்லை, அஸ்லியூட் இல்லை. அவங்க என்ன பண்ண போகிறாங்க எல்லாமே புதுசு தான். இதில் சீனியர் பிளேயர்னு பார்த்தா ஸ்டீவ் ஸ்மித் இருக்கார், மேக்ஸ்வெல் இருக்காப்புல, அப்புறம் லபுஷன் இருக்காப்புல. அப்புறம் அந்த டீமுக்கு இந்த மார்க் சூசர்பெர்க் ஒருத்தர் இருக்கார். இந்த மார்க் சூசர்பெர்க் இந்த ஃபேஸ்புக் ஓனர் மாதிரி இப்போ ஒருத்தர் கொண்டு வந்திருக்காங்க. சின்ன பையன் நல்லா விளாடுவாப்புல.
டி டுவெண்ட்டியில் பார்த்துருக்கோம். ஓகே, அவர் எப்படி டி ஃபிஃப்டி ஓவர் மேட்ச்சில் பர்ஃபார்ம் பண்ண போகிறான்னு தெரில. நல்ல பவர் ஹிட்ரு அவர், சின்ன பையன். அதுக்கப்புறமா வந்து நம்பால் ஒருத்தர் இருக்கார், மீசக்காரு டிராவிஸ் ஹெட்டு. ஆஸ்திரேலியா ரொம்ப அதிகமாக நம்புறது டிராவிஸ் ஹெட்டு, ஸ்டீவ் ஸ்மித்து, மேக்ஸ்வெல்லை நம்பி தான் இருக்குது. ஃபாஸ்ட் பவுலர் யூனிட்டில் இப்போ யாரும் புதுசாக வந்திருக்கவங்க தான். அவங்க எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்தளவுக்கு எப்பயுமே ஒரு ஐசிசி மேட்ச் அப்படின்னாக்கா ஆஸ்திரேலியா படை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் இந்த வாட்டி பவுலிங் யூனிட் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத வச்சு போகிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். பட் கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த வாட்டி ஆஸ்திரேலியா. பட் இருந்தாலும் அவங்கள அந்த ஐசிசி மேட்ச்னாலே அவங்க வேறு மாதிரி வந்துடுவாங்க. பொதுவாக மேட்ச் விளாட்றத விட ஐசிசி மேட்ச்னாலே அவங்களுக்கு என்ன சொல்கிறது, தனியாக ஒரு ஊக்கம் வந்துடும். அந்த வேர்ல்டு கப் மேட்சாக இருந்தாலும் சரி, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மேட்சாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஐசிசி சாம்பியன் சாம்பியன்ஸ் ட்ராஃபி அந்த மாதிரி இருந்தாலும் சரி. ஸோ ஆஸ்திரேலியாவை பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம சவுத் ஆப்பிரிக்காவை பற்றி பார்ப்போம். சவுத் ஆப்பிரிக்காவை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க எல்லா மேட்ச்லேயுமே எல்லா கப்பையுமே அடிக்கிறதுக்கு எல்லா தகுதியுமே உடையவங்க தான் என்னை பொறுத்த அளவுக்கு. ஆனால் அவங்க கும்பலாக சேர்ந்தா ஏதாவது செஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன சொல்கிறது, அடித்தா நானூறு இல்லைன்னா அறுபது தான். அந்த மாரி அந்த டீம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். கிளா ஹென்ரிச் கிளாசனு, அவங்க டீமில் ஹிட்ருன்னு யார் சொல்ல முடியும், டேவிட் மில்லரு, இவங்க எல்லாம் பார்த்தா அப்படியே பயப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் சொதப்புனா எல்லோரும் ஒரே டைமில் சொதப்பிடுவாங்க. அவங்ககிட்டயும் ஃபாஸ்ட் பவுலர் யூனிட் நல்ல யூனிட்டு தான், சும்மா சொல்லக்கூடாது. அவங்கள்ட்ட ஃபாஸ்ட் பவுலர் யூனிட் நல்லா இருக்குது. அவங்களும் ஒரு இந்த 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 இதை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பயங்கரமாக டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான். அடுத்ததாக இந்த ஸ்குவாடில் இருக்கிற இன்னொரு டீம், நம்ம ஸ்குவாடில் இருக்கிற டீம் பார்ப்போம், நியூசிலாந்து, பாகிஸ்தான். நம்ம ரொம்ப அதிகம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை கொஞ்சம் ரொம்ப அதிகமாக பயம்புறுத்த போகிறவங்க பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா பாகிஸ்தானோட ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் அப்படி. ஹாரிஸ் ராஃப், நசீம் ஷா, ஷாக்கின் ஷா அஃப்ரிடி, ஷக்கின் ஷா அஃப்ரிடி, அவரை சுற்றி சொல்லணும். இந்த மூணு பேர் இருக்காங்க பாருங்கள், சும்மா விட்டாகா போதும். ஏற்கனவே நம்ம பசங்க சொல்கிறது காதில் கேட்குது. ஒருத்தர் இன்ஸ்விங்கு, ஒருத்தருக்கு அவுட் ஸ்விங்கு, வேலை முடிஞ்சுது. இதே தான் வேர்ல்டு கப்பில் சொன்னாங்க அந்த மாதிரி. பட் இருந்தாலும் இந்தியா பாகிஸ்தான் கூட விளையாடும் போது ஒரு தனி சுவாரஸ்யம் தான். பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாகிஸ்தானோட பேட்டிங்கும் ரொம்ப ஸ்ட்ராங். அந்த பாபர் அசாம் கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்ம் மாதிரி தெரியுது. ரிஸ்வான் நல்ல ஃபார்மில் இருக்காப்புல, முகமது ரிஸ்வான் நல்ல ஃபார்மில் இருக்காப்புல. ஒரு இப்போ லாஸ்ட் மேட்ச்சில் கூட அழகாக ஒரு செஞ்சுரி அடித்து மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு நியூசிலாந்து கூட. அதே போல் வந்து ஃபக்கர் சமான் நல்ல ஹிட்ரு, சும்மா சொல்லக்கூடாது. ஒரு நல்ல ஹிட்ரு ஒருத்தர் இருக்கார். ஃபக்கர் சமான், பாபர் அசாம், ரிஸ்வான் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டிங் யூனிட் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பவுலிங் யூனிட் அதோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஹாரிஸ் ராஃப், நசீம் ஷா, ஷாக்கின் அஃப்ரிடி ஒரு டீமில் எனக்கு தெரிஞ்சு இப்போது இருக்கிற இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஒரு டீம் பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு பார்த்தோன்னா அது வந்து பாகிஸ்தான் தான். பட் ஆனால் அவங்க களத்தில் எப்படி செயல்படுறாங்கன்றது ஒன்று இருக்குது. ஆனால் நல்ல யூனிட், பேட்டிங்கும் சரி பவுலிங்கும் சரி ஒரு சம வாய்ப்பில் இருக்கிறது வந்து பாகிஸ்தான் தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்போ இருக்கிற எட்டு டீமில். அப்புறமா நம்ம பேச போகிறது இங்கிலாந்தை பற்றி. இங்கிலாந்து நம்மள்ட்ட ரொம்ப அடி வாங்கியிருக்காங்க இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா. அவங்களுக்கும் வேறு வாய்ப்பு இல்லை. ஸோ that இந்த டீமோடய உள்ளே வராங்க. மார்க் விட்டு அதே ஃபேஸ் பவுலர் யூனிட்டோட தான் உள்ளே வராங்க. பார்ப்போம் அவங்க எந்த. ஆனால் அவங்கள்ட்டையும் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக நல்லா ப்ளே பண்ணக்கூடிய பேட்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. நீங்கள் ஜாஸ் பட்லரை பார்த்தாலும் சரி, ரூட்டு ப்ளஸ் வந்து சால்ட்டு, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல பிளேயர்ஸ் தான். பவுலிங் யூனிட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர பட்சத்தில் அவங்களும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. பார்ப்போம். அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் இந்தியாவை கண்டிப்பாக பீட் பண்ணுவோம் ஃபைனலில், நாங்கள் இதை தோற்றாலும் பரவாயில்லன்னு. ஓகே, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இங்கிலாந்து அந்த மாதிரி இருக்குது. நியூசிலாந்து வந்து க வில்லியம்ஸுக்காகவே நம்ம மேட்ச் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அவர் மாதிரி ஒரு பேஷனாக கிரிக்கெட்டை பார்க்குற ஒரு ஒரு பெருந்தன்மை யாருக்கும் வராதுன்னு நினைக்கிறேன். அவர் கேமை தோற்றாலுமே ஒரு லைட்டாக ஒரு ஸ்மைல் இருக்கும் அவர் ஃபேஸில். ஒரு நல்ல டீசெண்டான பிளேயர், அவருக்காகவே பார்க்கலாம். அவங்க நல்லா இப்போ ஃபஸ்ட் மேட்ச் பாகிஸ்தான் கூட ரொம்ப நல்லா விளாண்டு வின் பண்ணாங்க. அதுவும் அவர் அடித்தார் பாருங்க, சரியான அடி. அவங்கள சைட்லேயும் எப்படி சொல்கிறது, பவர் ஹிட்டர்ஸ் இருக்காங்க. ரச்சின் ரவீந்திராவுக்கு அடிப்பட்டது ரொம்ப துரதிருஷ்டமான ஒரு விஷயம். அவர் இல்லாதது நியூசிலாந்துக்கு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் தான் நான் சொல்லுவேன். ஒரு நல்ல ஆல்ரவுண்டரு, ஓப்பனர் பேட்ஸ்மேன் வேறு, ஓப்பனிங் வேறு. அது ரொம்ப மிகப்பெரிய இழப்பு நியூசிலாந்துக்கு. அதில் காரணம் என்னென்னா, பாகிஸ்தான் சரியாக அந்த லைட்டிங் செட்டப் பண்ணலை அந்த மாதிரி சொல்கிறாங்க. பட் எதுவாக இருந்தாலுமே நியூசிலாந்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. அதுக்கப்புறமா கடைசியாக வரேன் நம்ம பங்களாதேஷ். பங்களாதேஷை பற்றி நான் என்ன சொல்கிறதுனாக்கா, அது எப்படி சொல்கிறதுனா, திறமை இருக்குது தான், இல்லைன்னு சொல்ல வரல. பட் பொதுவாக திறமை இருக்கிற இடத்துல கொஞ்சம் அமைதியும் கொஞ்சம் அடக்கமும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. பட் அந்த டீமுக்கு அது அப்போலேருந்தே இருந்தது கிடையாது. அவங்கள்ட்ட திறமை இல்லைன்னு சொல்ல வரல. இந்தியாவை ஜெயிக்கிற அளவுக்கு, ஆஸ்திரேலியாவை ஜெயிக்கிற அளவுக்கு, ஏன் பாகிஸ்தானை ஜெயிக்கிற அளவுக்கு கூட அந்த டீமுக்கு திறமை இருக்குது. பட் திறமை மட்டுமே போதாது, பட் கொஞ்சம் அடக்கமும் தேவை. நம்ம பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம பர்ஃபார்மன்ஸ் பேசணும், நீங்களே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. இன்னும் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே முஷ்ஃபி ரஹீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா ஃபைனலுக்கு வரோம், ஃபைனலில் நாங்கள் இந்தியாவை தோற்கடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இது ஓவர் கான்ஃபிடென்ஸாக இல்லை என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே ஃபைன், பார்க்கலாம் உங்களோட திறமை என்ன இருக்குன்னு. அதுக்கப்புறமா நம்ம எல்லாருக்குமே நம்ம எல்லாரையுமே மன மனசு ரீதியாக ஜெயித்த டீம்னு ஒன்று இருக்கும்ல, ஒரு அன்ரேட்டட் ஃபர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் நம்மளுக்கு பிடிக்காதவங்க அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. நல்லா சூப்பராக வழி நடத்திட்டு இருக்காப்புல நம்ம அந்த கேப்டன். அவர் நம்மளை மறக்கவே முடியாது. அங்கே இருக்கிற எல்லா நபியாக இருந்தாலும் சரி, நபிலாம் எப்படி பார்க்குறானா அப்படின்னா, அப்போலேருந்து அந்த காமன் கம்போசராக விளாடுவார், அதே போல் விளாடு. ராஷித் கான் சொல்லவே தேவையில்ல. அவர் வந்ததுக்கப்புறமா ஒரு அக்ரெசிவ் கிரிக்கெட்டர் லைக் கோலி மாதிரி அவர் வேறு ஒரு ஃபார்மேட்டுக்கு கொண்டு போவார்னு நினைக்கிறேன். அப்புறம் குல்புதீன், இவங்களாம் வந்து இந்த ஒரு அன்ரேட்டட் டீம் இது. எந்த டைமில் வேணாலும் வெடிக்குன்ற மாதிரி இவங்க ஒரு நல்ல டீம் தான். இவங்க பர்ஃபார்மன்ஸையும் நம்ம பார்ப்போம். ஸோ என்னோடய கருத்து கணிப்பை நான் இப்போ நான் சொல்கிறேன். இப்போ குரூப் ஏவுலேருந்து உள்ளே போகிற டீம் அப்படின்னு நான் கருதுறதுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், இந்தியா இதுலேருந்து உள்ளே போவோம் அப்படின்றது என்னோடய கருத்து. மேபி தவறலாம், நான் இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் இந்தியா பாகிஸ்தான் மேபி ஒரு seventy percentage of choice group ஏவுலேருந்து. Group பியிலேருந்து ஆப்கானிஸ்தான், Australia, England, south Africa இந்த மூணு டீமில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு டீம் உள்ளே வரும் அப்படின்றத கணிக்கவே முடியல. ஏன்னா எந்த டைமில் எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏவை ப்ரெடிக்ட் பண்ண அளவுக்கு இருந்தாலும் பிஏ ப்ரெடிக்ட் பண்ண முடியல. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆஸ்திரேலியன்ஸ் அண்டர் ரேட்டடாக நம்ம ஃபீல் பண்ணால் கூட ஆஸ்திரேலியன்ஸ் கண்டிப்பாக ஒரு படி மேலே இருக்காங்க. அடுத்ததாக வந்து சவுத் ஆப்ரிக்காவா இங்கிலாண்டா அப்படின்னு இருக்கேன். சார் இப்போதைக்கு நான் வந்து ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்ரிக்கா இது ரெண்டோட போகிறேன். ஸோ என்னோடய கெஸ் என்ன அப்படின்னாக்கா இந்தியா பாகிஸ்தான் குரூப் ஏலேருந்து பியில் வந்து ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்ரிக்காவும் உள்ளே வரும் அப்படின்றது நம்மளோட கணிப்பு. ஓகே, எது வந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மேட்ச்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.